ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொட்டுக்கடலை மட்டும் இருந்தால் போதும், இந்த மாதிரி செம்ம டேஸ்டியான சூப்பரான ஸ்வீட் செஞ்சிடலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் பொட்டுக்கடலை இருக்கு இல்லைங்களா, நான் உடச்ச பொட்டுக்கடலை தான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப்பு நான் எடுத்திருக்கேன். எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதில் தான் நம்ம வெல்லம் எடுக்க போகிறோம். ஒரு கப்பு பொட்டுக்கடலைன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி போட்டுக்கோங்க. முந்திரி போட்டுட்டு அது வாசனைக்காக ஒரு நாலு ஏலக்காய் அதில் போட்டுடலாம். போட்டுட்டு மிக்சி ஜாரில் நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் நாலு பேரிச்சை பழத்தை போட்டிருக்கேன். அப்புறமா உலர் திராட்சை இருக்கு இல்லைங்களா, அது ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதில் பால் கொஞ்சம் விட்டுட்டு இந்த மாதிரி ப பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ ஒரு பேன் வச்சிடலாம். பேன் வச்சுட்டு நம்ம எந்த கப்பில் நம்ம பொட்டுக்கடலை எடுத்தோமோ அதே கப்பில் தான் நான் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் இன்னும் கொஞ்சம் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதில் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரையட்டும். நல்லா ஓரளவு கரைஞ்சி நம்ம பதம்லாம் வரணுன்றதெல்லாம் அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சா மட்டும் போதும். கரைஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுருங்க. இப்போ வேறு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு ரவை கொஞ்சமாக ஒரு கொஞ்சமாக ரவை போட்டுட்டு அதை நெய்யில் நல்லா வறுத்துடுங்க. ஓரளவுக்கு நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கு அப்புறமா அடுப்பு மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்துடுங்க. அந்த நெய்யிலே கலந்தணும் ரவை. இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம் இல்லைங்களா பவுடர், பொட்டுக்கடலை பவுடர், அதை இதில் சேர்த்துடலாம். பார்த்திங்களா, நல்லா வந்தாயிடுச்சு. இப்போ நம்ம பொட்டுக்கடலை பவுடரை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. அந்த நெய்யோடையும் அந்த ரவையோட நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க ஒரு ரெண்டு நிமிஷம். அவ்வளோதான். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம கரைச்சி எடுத்துருக்கோம் இல்லைங்களா வெல்லம், அதை இதில் ஊற்றிடலாம். இப்போ எடுத்துருக்கிறது அதை வடிகட்டி அதில் ஊற்றிடலாம். பார்த்திங்களா, நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதில் ஊற்றிடலாம். பார்த்திங்களா எவ்வளோ தான் பொங்கி வருது. இப்போ இதை நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. எவ்வளோ ஈஸியாக சிம்பிளாக செய்யலாம் தெரியுங்களா. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுட்டு கலந்து விட்டுட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம் இல்லைங்களா பேரிச்சம்பழம், உலர் திராட்சை, பால் கொஞ்சம் விட்டு அதையும் இதில் போட்டுட்டு கலந்துடுங்க. இப்போ இன்னும் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நம்ம நெய் விட்டு கலக்க கலக்க தான் அது பதம் கரெக்டாக வரும். நம்ம நெய் விடாமல் கலந்தோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ சீக்கிரம் வெந்து போய் இதாகாது, பதம் வராது. பார்த்திங்களா, நல்லா கலந்து விட விட அது அப்படியே திரி திரி திரியாக பிரிஞ்சு வந்துகிட்டே இருக்கும். நம்ம இப்படி கரண்டியில் எடுக்கணும்னா வலிக்கிட்டு வீழ கீழே விழணும். இன்னும் நிறைய நெய் சேர்த்தலாம். நான் இவ்வளோ தான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் நெய் வேணால் நல்லா சேர்த்துட்டிங்கன்னா நம்ம அல்வா பதத்துக்கு சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வே பொட்டுக்கடலையை வச்சு இந்த மாதிரி ஒன் டைம் வேணால் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம இதில் நட்ஸுங்க இருக்கு இல்லைங்களா, அதை பொடி பொடியாக செஞ்சு கூட போட்டுடலாம். போட்டால் பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். அவ்வளோதான் பார்த்தீங்களா, ஒட்டாமல் கீழே விழுந்துகிட்டே இருக்குது. இந்த லெவலில் நான் எடுத்துறேன். நீங்கள் வேணுன்னா உருண்டை பண்ணி கூட எடுத்து வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். நான் இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றிறதுக்கு முன்னே கொஞ்சமாக நட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை தூவி விட்டுக்கிறேன். பாதாம் பிஸ்தாவையும் போட்டு தூவி விட்டுட்டு கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குன்னு மட்டும் ஒன் டைம் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் விடவே மாட்டீங்க. திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. வாவ், சூப்பராக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.